ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. உங்களுக்கு வந்து ஹெல்த் டிப்ஸு, ஜென்ரலாக உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ்க்கு பியூட்டி டிப்ஸு, என்னோடய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, இயற்கையாகவே தயாரிக்கப்பட்ட பொருட்கள், அதை தவிர வந்து ஆன்மீக பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இதை பார்த்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கு. இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து எல்லாருக்கும் இப்போ பாதிப்பு இருக்கிறது வந்து 35 வயசு, அது 35 வயசுலேருந்தே இப்போ எல்லாருக்கும் முட்டி வலி முழங்கால் வலி வந்துடுது. கணுக்காலில் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கம் வந்துடும். அது தவிர வந்து ஷோல்டரில் ஒரு பெயின் வந்துடும். இது முதுகு தண்டுவடத்தில் ஒரு பெயின் வருது. இது வந்து என்னன்னாக்கா calcium deficiency, vitamin D deficiency. ஏன்னா வெயிலில் நம்ம போகிறதே கிடையாது. இயற்கையாகவே வந்து விட்டமின் டியோ மற்ற விட்டமின்களோ கிடைக்கிறது வந்து டைரெக்டாக வெயிலேருந்து சன்லைட்லேருந்து தான் கிடைக்கிறது. இப்போ நம்ம யாருமே வெயிலில் போகிறது கிடையாது, வெயில நம்ம பார்க்குறதே கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா நமக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சாக்கு வச்சுக்கிறோம். அது என்ன ஆகுறதுன்னா நம்ம உடம்புக்கு வந்து அஃபெக்ட் ஆகிறது. இந்த மாதிரி வந்து அஃபெக்ட் ஆகும்போது ஒரு வயசுக்கு மேலே கீழேயே உட்கார முடியறது கிடையாது. எல்லாருமே வந்து மேலே உட்காந்து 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 பழக்கம் ஆகிடுறாங்க. சின்ன பசங்களுக்கு இப்போல்லாம் கீழே அறவே உட்கார்றது கிடையாது. சில பேர் வீட்டில் அந்த பாத்ரூமும் வந்து வெஸ்டர்ன் டைப் இருக்கிறதுனால கீழே உட்காந்து டாய்லெட் போகிற இது கூட பழக்கம் இல்லாமல் போயிட்டதுனால பசங்களுக்கெல்லாம் கூட இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி முட்டி வலி முழங்கால் வலிலாம் வர ஆரம்பிச்சுடுது. இப்போ பெரியவங்களுக்கு நிறைய 90% ஆஃப் the பெரியவங்களுக்கெல்லாம் கீழே உட்காரதே முடியறதே கிடையாது. அதாவது வந்து ஒரு 40 வயசு தாண்டிட்டுனால கீழே உட்காரது கிடையாது. இதுக்கெல்லாம் காரணமே வந்து நம்ம உடம்புல இருக்கிற கோளாறு தான். நம்மளா நம்ம உடம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணலை. ஓகே சரி, இப்போ மெயின்டைன் பண்ணலை, இனிமேல் என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா நம்ம நிறைய டாக்டர்கிட்ட போவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, வெயிட்டை குறைப்பாங்க. திடீர்னு வந்து அவங்க சொல்லுவாங்க முட்டியில் இன்ஜெக்ஷன் போட்டுக்கோம்பாங்க, நீ கேப் போட்டுக்கோம்பாங்க. நம்ம வந்து இந்த வயசுக்கு மேலே இது தேவையா அப்படின்னு நினைப்போம். இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும், நம்மளால் வந்து நீ கேப் அந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டு நம்ம படுத்து படுக்கையாக இருந்தோம்னாக்கா யார் பண்ணுவா அப்படின்னு அந்த மாதிரி யோசனையும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய யோசனைகள். இதெல்லாம் வந்து நிறைய இடத்துக்கு போக முடியாது. எங்கேயாவது போகணுன்னாலே நமக்கு அழுகையாக வரும். நம்மளால் வந்து வேக வேகமாக நடக்க முடியலையே, எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு டூர் போகணுன்னா போக முடியலையே, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து ஒரு பீரியடுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எங்கேயாவது கோவில் குளம்னு போகலாம், டூர் மாதிரி போகலாம் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனாக்கா ஒய்ஃபு பார்த்தீங்கன்னாக்கா முட்டி ஏற்கனவே டேமேஜ் ஆகிருக்கும், அவங்களால நடக்க முடியாது ரொம்ப தூரம், அவங்களால உட்காந்து எழுந்துக்க முடியாது. எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவங்களுக்கு போகிறதுக்கே வந்து அந்த மனசு வந்து சந்தோஷமாக போக முடியாது. அவங்களால போகலைன்னாலும் அவங்களுக்கு வந்து ஐயோ முன்னாடி எல்லாத்தையும் விட்டுட்டோம், இப்போ போனாலும் கூட நமக்கு இப்படி இருக்கே உடம்பு கண்டிஷன் அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா உங்களுக்கு ஒரு சின்ன வழி தான் நான் சொல்லித்தரேன். அதாவது வந்து இது வந்து நான் தயார் பண்ணியிருக்கிற ஆயில், வீட்டில் தயார் பண்ணது முட்டி வலிக்குன்னு. இதில் எருக்கையில், அப்புறம் வந்து இந்த விளக்கு இது இருக்குது பார்த்தீங்களா, ஆமணக்கு விதை, இந்த மாதிரி நிறைய இஞ்சி, இந்த எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் போட்டு தயாரிச்சிருக்கிறது இந்த ஆயிலு. இந்த ஆயில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம்னாக்கா உங்களுக்கு ஒரு இதில் போட்டு, அதாவது ஒரு ஆயில் ஹீட்டர்னு ஒன்று இருக்கும், அதில் வந்து உங்களுக்கு அதை ஊற்றிட்டு உங்களுக்கு வந்து அந்த ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு முழங்காலில் எந்த இடத்துல வலி இருக்கும், முழங்காலோ இல்லை வந்து கணுக்காலோ ஷோல்டரோ எங்கே உங்களுக்கு வலி இருக்கோ அங்கே தடவிடுங்க. தடவிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா நல்லா வெந்நீர் வச்சு அதில் நல்லா தவளை புழிஞ்சு அந்த இடத்து மேலே ஒத்தடை மாதிரி கொடுக்கணும். இதை வந்து டெய்லி நைட்டு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கணும். எஸ்பெஷலி வந்து குளிர்காலத்தில் தான் ரொம்ப வலி ஜாஸ்தியாகும். அந்த சமயத்தில் கொடுத்துட்டு ஒரு 10 நாள் வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அது ஒரு 75% வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ரெகுலராக எங்கேயாவது நம்ம போகிறோம், அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது நமக்கு கால் வலிக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேலை பண்ணும்போதெல்லாம், அப்போ வந்து நீங்கள் போட்டுட்டா கூட போதும். குளிர்காலத்தில் மட்டும் டெய்லி போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு போன் பெயின் ஜாஸ்தியாகும், நரம்பு பெயின் எல்லாத்துக்குமே இந்த ஆயில் வந்து ரொம்ப நல்லது. எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வலி இருக்கோ, கணுக்கால்லையும் முட்டிலையும் தான் மெயினாக வலி இருக்கும் லேடிஸ்க்கு, எஸ்பெஷலி வீங்கும் அந்த இடத்துல, அதனால் பாவம் நடக்க முடியாது. அப்புறம் குதிகாலில் வலி இருக்கும். இதெல்லாம் வந்து குதிகாலில் கூட இந்த ஆயிலில் தடவிட்டு ஒத்தடம் கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வலி வந்து ஒரு 75% மேலே 10 நாளில் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலராக உங்களுக்கு வந்து எப்போ வலி இருக்கோ அப்போ மட்டும் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட போதும். இது வந்து 40லேருந்து வயசானவங்க வரைக்கும், எவ்வளோ 40 வயசுலேருந்து எவ்வளோ வயசானவங்களாக இருந்தாலும் 35 வயசானவங்க கூட போட்டுக்கலாம், சின்ன பசங்களுக்கும் போடலாம். ஆனால் வலி ஆரம்பிக்கிறது நமக்கு 35 வயசுக்கு மேலே தான். அதனால் நீங்கள் அதே மாதிரி முதுகில் ஸ்பைனல் கார்டில் வலி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் அந்த ஆயிலை தடவிட்டு அந்த இடத்துல வந்து நல்லா வந்து இந்த ஒத்தடை மாதிரி அந்த ஹாட் டவல் வச்சு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முதுகு வலி வந்து பறந்தே போயிடும் உங்களுக்கு 10 நாளில். ஏன்னா கம்ப்யூட்டரில் உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு முதுகு ஷோல்டர்லாம் வலிக்கும். அதே மாதிரி வந்து கையில் இந்த இடம்லாம் சில பேருக்கு ருமேட்டிக் ஆர்த்ரைட்டிஸில் வந்து ரொம்ப அப்படியே பெயின் இருக்கும், இதுக்கெல்லாம் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம் இந்த இடத்துக்கு. அப்புறம் சிக்கன் துணியா வந்து நிறையா பேருக்கு வலி இருக்கும் இந்த ஷோல்டரில், எல்லா இடத்துக்குமே நீங்கள் இந்த ஆயிலை போட்டுட்டு அந்த ஹாட் டவல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நல்லா சுடு தண்ணியில் போட்டு பிழிஞ்சு அதை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வலிங்கிறது வந்து வந்ததே உங்களுக்கு மறந்து போயிடும். அந்த மாதிரி ஆகிடும் உடம்பு கண்டிஷனு. நீங்களும் எல்லார மாதிரியும் எல்லா இடத்துக்கும் போகலாம் வரலாம், நிறையா தூரம் நடக்கலாம். அதுக்கப்புறமா வந்து எங்கே போனாலுமே உங்களுக்கு வந்து இந்த இது இருக்காது. எங்கே போனாலும் இந்த ஆயிலை கூட நீங்கள் தூக்கிட்டு போயிடலாம். ஏதாவது டூர் போகணுன்னா போகலாம், ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும் உங்கள் லைஃபு. நன்றி, வணக்கம். என்னை கன்சல்டேஷன் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. நன்றி.